நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இந்த யார்டில் என்னென்ன வண்டிலாம் நம்ம பார்க்க போகிறோம்?
இன்றைக்கி நம்ம செவன் சீட்டர் இருக்குது, ஹெச்பேக் இருக்குது, செடான் இருக்குது, டீசல் வண்டி பெட்ரோல் வண்டி எடுத்துருக்கோம், சிங்கிள் ஓனர் நிறைய வண்டி எடுத்திருக்கோம்.
ஓகே,
Don't ever let them get inside your head. They'll tell
என் வீட்டில் ஒரு வண்டி எடுக்கும்போது எப்படி சந்தோஷமாக எடுப்போம், அதே மாதிரி நான் சந்தோஷமாக எடுத்து உங்களுக்கு தரேன்னு நினைக்கிறேன்.
ஸ்விஃப்ட்டு சும்மா அதிரடியாக ஸ்போர்ட்ஸ் லுக்கில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ட்ரிபிள் அப் cars வாங்க.
I'll fight for what I love with every breath. My
Safari ஸ்ட்ரோமு single owner. இன்னைக்கு நான் கொடுக்குற ரேட்டில் யாராச்சும் கொடுத்தேன்னா இந்த வண்டியை நம்ம தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் சேனலுக்காக ஒரு ஐம்பதாயிரம் ஆஃபர் கொடுத்தாரேன் போங்க.
Sometimes just like a test. If only
ஒரு வண்டி விற்றா திருப்பி உள்ளே வரக்கூடாது. அப்போ அதுதான் ஒரு உண்மையான கன்சல்டிங்.
கண்டிப்பா
ஒரு புத்த புதிய வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினோராம் மாதம் ஒரு எம்ஹாக் இன்ஜினு, நீங்கள் இன்ஜின்னு குவாலிட்டியான இன்ஜினு, எம்ஹாக் இன்ஜினு காலை வச்சு வந்து பாருங்க.
yourself with open minds, people can change your life. A few
நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸ்ல புது ஷாப் ஓப்பன் பண்ணிட்டு, அதான் முக்காணியில ஒரு பிரம்மாண்டமா கிராண்டா பிரம்மாண்டமா ஷாப் ஓப்பன் பண்ணிட்டு கூப்பிடுதேன்னு இருந்தாங்க. நம்மளும் நிறைய நாள் வந்து வீடியோ அடுத்த அப்டேட் எப்போ எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டே இருந்தோம். இன்னைக்கு வாங்க அப்டேட் இருக்கு அப்படின்னாப்ல. சரி, நான் முக்காணியில தான் பிரம்மாண்டமான அப்டேட் ஓப்பன் ஆயிருக்கும் போல, ஷாப் ஓப்பனா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஆனா பாத்தீங்கன்னா அதே இடத்துக்கு தான் வர சொல்லியிருக்காப்ல. ஸோ என்ன வண்டி எல்லாம் இருக்குன்னு தெரியல, உள்ள போயிட்டு பார்க்கலாம். பாய் நிக்காப்ல. ஸோ வண்டியெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த யார்டில் என்னென்ன வண்டி இருக்குன்னு தான் காமிக்க போறோம்னு நினைக்கிறேன். என்னென்ன வண்டின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க பாய் நிக்காப்ல எப்படின்னு கேட்கலாம். பாய் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வாங்க வாங்க, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நான் முக்காணியில சந்திப்போம்னு நினைச்சேன், ஆனா இங்கேயே திரும்ப வர வச்சிருக்கீங்க.
கண்டிப்பாக நமக்கு அதான் ஆசை. நீங்கள் நிறைய ரெண்டு மூணு ட்ரிப் கேட்டீங்க. நம்ம ஒரு கிராண்டாக ஒரு பெரிய லெவலில் ஓப்பன் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாம் உங்களுடைய ஆதரவால எல்லாரும் வரணும்.
அப்டேட் டிலே எதுக்குன்னு சொல்லி மக்கள்கிட்ட சொல்லிருங்க. ஏன்னா அவங்க தான் கீழே வந்து ட்ரிபிள் அப் cars ரிவ்யூ என்னாச்சு என்னாச்சு ட்ரிபிள் அப் cars இருக்கா எப்படி அப்படிங்கிற கேட்க அளவுக்கு ஆக்கிட்டீங்க.
என்னைக்கு கண்டிப்பாக நம்மளை வளர்த்து விட்ட channel Tamil twenty four channel. ஏன்னா சப்ஸ்கிரைப் நம்மளை வளர்த்து விட்டீங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவாக நம்ம அடுத்த ஷாப் ஓப்பன் பண்ணுறோம். எதுக்கு லேட்டாக சொன்னால் கொஞ்சம் ஒர்க்கர்கள் வந்து முன்னே பின்ன லேட்டாக வந்ததுனால கொஞ்சம் தாமதமானதால லேட் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். அதனால தான் இன்னைக்கு என்னைக்கும் போல நம்ம திருவிழா காசு தரமான வண்டிகளை பதினோரு வண்டி வச்சிருக்கோம். இனி அடுத்த அப்டேட்டிங் நீ அங்கே தான் பார்க்கணும், தமிழ் டுவெண்ட்டி ஃபோரில்.
முக்காணியில அதுவும் வேற மாதிரி இருக்கும். இன்னைக்கு ஜஸ்ட் நம்ம இப்போ போய் பார்த்துட்டு வந்துடலாமா?
வேணா இன்னைக்கு போய் ஒரு ஷூட் பண்ணியிருக்கேன், போய் பார்த்து வந்துருக்கேன்.
நான் பார்த்துட்டு வந்துடவா?
ஆமாம்,
நான் பார்த்துட்டு வந்து அந்த கிளிப்பையும் உங்களுக்கு இது மேலே ஆட் பண்றேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ பாக்குறதுல இருந்து இன்னும் வேற லெவலில் பிரம்மாண்டமா வேற மாதிரி இந்த இடத்துல நிப்பாட்டுறதை விட அந்த இடத்துல மேக்சிமம் ஐம்பது அறுபது வண்டி நிப்பாட்டலாம் இருக்கும் ஒரே இடத்துல.
ஐம்பது அறுபது வண்டி நிற்கும். கண்டிப்பாக நிறைய உங்களுக்கு பரிசுகள் இருக்குது. அதை நம்ம அன்னைக்கு சர்வீஸ் பண்ணிக்கிறலாம். வாங்க, நிறைய நல்ல வண்டி எடுக்கிற பாருங்க.
ஓப்பனிங் அன்னைக்கு கண்டிப்பா ஒரு கிராண்ட் ஆஃபரும் இருக்கு. அது எல்லாத்தையும் வந்து அப்படியே சஸ்பென்ஸாகவே வச்சிருக்காப்ல, ஏன்ட்ட கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. சரி, அது எல்லாமே நம்ம அடுத்தடுத்து வந்து ரிவீல் பண்ணிக்கலாம். இப்போ இந்த யார்டில் என்னென்ன வண்டிலாம் நம்ம பார்க்க போறோம்?
இன்றைக்கி நம்ம செவன் சீட்டர் இருக்குது, ஹெச்பேக் இருக்குது, செடான் இருக்குது, டீசல் வண்டி பெட்ரோல் வண்டி எடுத்திருக்கோம், சிங்கிள் ஓனர் நிறைய வண்டி எடுத்திருக்கோம், தெளிவான வண்டி எடுத்திருக்கோம்.
ஓகே,
அதாவது நம்மகிட்ட வந்து எப்படின்னா வண்டியும் தரமாக இருக்கும், இன்ஜின் தரமாக இருக்கும், எல்லாமே ட்ரிபிள் cars தரமாக இருக்கும்.
கண்டிப்பா
ஏன்னா நிறைய பேர் நம்மகிட்ட கிட்டத்தட்ட எவ்வளோ வண்டி சேல்ஸ் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் எந்த வண்டியும் ரிட்டர்ன் வந்தது கிடையாது. அந்த வகையில் நல்ல வண்டி மட்டும் தான் கொடுப்போம்னு அவங்களுக்கு தெரியும். அதனால தான் நமக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க.
நம்ம சேனலை அவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
டெய்லி ஒரு கால் பண்ணிடுவாங்க, ஃபோன் தான் எடுக்க மாட்டேங்கிறாங்க. டெய்லி ஒரு கால் பண்ணி வீடியோ எப்போ வீடியோ எப்போன்னு கேட்டுக்கிட்டே தான் இருக்கும்.
வீடியோ கொடுக்கணுங்க, நல்லபடியாக கொடுக்கணுங்கள.
<laughs> கண்டிப்பா டெஃபினட்டா,
சும்மா போகிற குப்பை கூட தள்ளி போடக்கூடாதுங்க அப்படின்னா அதனால தானே நான் ரெண்டாவது ஷாப்பு போகிறோம். ரெண்டாவது வருஷம் ஆக போகுது, செகண்ட் ஷாப் ஓப்பன் பண்ணிட்டோம்.
கண்டிப்பா டெஃபினட்டா.
எல்லாம் என்னுடைய அருள், உங்களுடைய சப்போர்ட் இருக்குது. கண்டிப்பாக நமக்கு ஆதரவு தாங்க, நல்ல வண்டி கொடுக்குறோம் உங்களுக்கு.
இப்போ என்ன மாதிரி வண்டிலாம் இருக்கு?
இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற வண்டி முத முதல்ல ஒரு டீசல் வண்டி, ஒரு வோல்க்ஸ்வேகன் போலோவில் பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஒரு ஹைலைன் வண்டி, top end model, diesel vehicle, number of owner ரெண்டு ஆயிடுச்சுங்க. வண்டி நாலு டயருமே சூப்பராக இருக்கும். பாடி லைனு தெளிவாக இருக்கும். கருப்பு கலர்னாலே ஒரு அழகு தாங்க. கருப்புங்கிறது எல்லாம் லைக் பண்ணுவாங்க. ஒயிட்டு கருப்புனாலே ஒரு தனி லுக்கு தான். ஒரு ஃபேமிலிக்கு ஒரு மைலேஜ் வெஹிக்கிள். அது மட்டும் இல்லாமல் வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குது. இன்டீரியரும் சரி, ஏசி, சஸ்பென்சரு, அப்புறம் நாலு டயருமே நாலு டயருமே ஒரு எழுபது டு எண்பது பர்சன்டேஜ் இருக்குது. வண்டி உள்ள அலாயில் வந்துடும், ஸ்டேரிங் வால்யூம் கண்ட்ரோல் வந்துடும், ரிமோட் கீ வந்துடும். சீட் கவர்லாம் சூப்பராக இருக்குங்க. எண்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. ஃபஸ்ட்டு ஓனர் சென்னைங்க. நீங்கள் சென்னை வண்டியை நம்ம தயவு செய்து ஃப்ளட் வண்டி அந்த வண்டி நினைக்காதீங்க. சென்னை வண்டி எத்தனை இடத்துல தமிழ்நாட்டில் ஓடுது. அதனால் வந்து நல்ல வண்டி மட்டும் நம்ம எடுப்போம். ஃபஸ்ட்டு ஓனர் சென்னை, ரெண்டாவது ஓனர் வந்து உடுமலைப்பேட்டை அட்ரஸில் இருக்குதுங்க. ஒரு டீசல் வெஹிக்கிள், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டாவது owner, Highline top end model. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுறது ஜஸ்ட்டு நாலு லட்சத்தி எழுபத்தையாயிரம் கோட் பண்ணுறாங்க. நீங்கள் மார்க்கெட் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் அஞ்சே கால் ரூபா அஞ்சாயிரம் போட்டிருக்காங்க. ட்ரிபிள் கார்ஸை பொறுத்த வரைக்கும் காசு பணம் சம்பாதிக்க ரெண்டாவது விஷயங்க. நல்ல வண்டி கொடுக்கணும். ஒரு மனுஷனுக்கு எப்படி ஹார்ட் முக்கியம், அந்த மாதிரி ஒரு வண்டிக்கு இன்ஜின் முக்கியம். அதை நாங்கள் சுத்தமாக பார்த்துருவோம். பத்து வருஷம் நம்ம துபாயில் ஒரு கார் கம்பெனியில் வேலை பார்த்தோம். அதோடைய அனுபவங்கள் இருக்குது. நம்மளை மீறி எதுவும் வந்து இறைவன் கையில் தான் இருக்குதுங்க. நம்ம அதை வந்து பார்த்து பார்த்து வண்டி எடுத்துகிட்டு இருக்குங்க. ஒரு வண்டி நம்ம வீட்டுக்கு, என் வீட்டுக்கு நான் ஓட்டும் போது எப்படி மன திருப்தியோடு எடுப்பணும், என் வீட்டுக்கு நான் ஒரு வண்டி எடுக்கும் போது எப்படி சந்தோஷமாக எடுப்பணும், அதே மாதிரி நான் சந்தோஷமாக எடுத்து நான் உங்களுக்கு தரேன்னு நினைக்கிறேன். வண்டியை பாருங்கள், நீங்கள் ஒரு மெக்கானிக் கூட செக் பண்ணுங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்கள். உங்கள் மன திருப்தியாக இருந்தால் கண்டிப்பாக எடுத்து போங்க. நல்ல வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. வணக்கங்களே, நம்ம ட்ரிபிள் கார்ஸில் அடுத்து பார்க்கக்கூடிய வண்டிங்க ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள். ஒரு நேரத்தில் பிஎன்டபிள்யூ ஆடிக்கு ஈக்குவலான வெஹிக்கிள் டொயோட்டா கொரலா. அந்த வண்டியில் அந்த அளவுக்கு உட்காந்து போகிறவங்க தெரியும், அந்த அளவுக்கு லக்ஸூரியாக இருக்கும் வண்டி. ஒரு நீளமான வண்டி, எந்த இடத்துலையும் ஒரு ஸ்கிட்டு வண்டி ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். வண்டி நல்ல ஒரு கிரிப் கிடைக்கும் வண்டி ஓட்டுறதுக்கு. ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள். ஏன்னா அந்த காலத்தில் உள்ள விஐபிகள் ஃபுல்லாக அந்த மாதிரி வண்டிகள் வச்சுருந்தாங்க. இப்போ தான் ஆடி, பிஎன்டபிள்யூ, பென்ஸ் நிறைய வண்டி வந்துருச்சு. வண்டி தெளிவாக இருக்குங்க. ரெண்டாயிரத்தி ஏழு, ஆனால் ஒரே ஒரு மிஸ்டேக், நம்பர் ஒன்று மட்டும் நாலு ஆயிடுச்சுங்க. சிஎன்ஜி ஃபிட் பண்ணியிருக்காங்க.
உள்ள சிஎன்ஜி இருக்கு.
ஆமாம், சிஎன்ஜி கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பதாயிரம் ஃபிட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் ரிவர்ஸ் கேமரா இருக்குது, டச் ஸ்கிரீன் செட் இருக்குது, சீட் நல்லா இருக்கும்.
பா, உள்ளே இன்டீரியரே நல்லா செலவு பண்ணி வச்சிருக்காங்க.
ஆமாம், இன்டீரியர்லாம் சுத்தமாக இருக்குங்க. சீட் கவர்லாம் சுத்தமாக இருக்கும். அந்த டொயோட்டா கொரலானாலே ஒரு பிராண்டு தான். ஜப்பான் கம்பெனி டொயோட்டாங்கும் போதே ஒரு பிராண்டு தான்.
கண்டிப்பா அந்த ஸ்டீரிங்கை பார்த்தாலே அப்படியே இனோவோட ஃபீல் வருது, இனோவோட ஃபீல் வருது.
ஆ அந்த பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. வண்டி ஓனர் அப்படி வச்சிருக்காங்க. வண்டி ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் ரெக்கார்டு கரண்டாக இருக்குங்க. வெறும் தொண்ணூத்தாறாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குது. ஒரு petrol vehicle with C N G fit பண்ணியிருக்காங்க. ரிவர்ஸ் கேமரா, டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு ஆஃப் கண்டிஷன் கீழே தாங்க இருக்குது. அந்த வண்டி நான் ப்ளஸ் மைனஸ் என்னமே ட்ரிபிள் கார்ஸ் சொல்லிடுவோம். ஆனால் வண்டி இன்ஜின் தரமாக இருக்குது.
ஒரு ஒயிட் கலரில் ஒரு ஒரிஜினாலிட்டியாக வண்டி இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் ஆகலை. உங்களுக்கு ஒயிட் ஸ்மோக் எதுவுமே அடிக்காது. வண்டி இன்ஜின் நல்லா பிக்கப் நல்லாயிருக்கும், ஏசி நல்லாயிருக்கும், சஸ்பென்ஸ் நல்லாயிருக்கும். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுறது ஜஸ்ட் ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் தான் கோட் பண்ணுறோங்க.
ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம்.
ஆமாம், இது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கே ஒரு எழுபத்தாயிரம் இருக்குது.
அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில்
C N G, reverse camera, touch screen set, seat எல்லாமே புதுசாக போட்டிருக்காங்க.
CNG.
நல்லா இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க.
வண்டி எடுத்தா அப்படியே அப்படியே ஷோரூம் மாதிரி, ஷோரூம்ல எடுத்த மாதிரி இருக்கும். அப்படியே ஷோரூம் பீஸா இருக்கும்.
கண்டிப்பாக நம்ம ட்ரிபிள் கார்ஸ் பொறுத்த வரைக்கும் எல்லா வண்டி அப்படி தான் இருக்கும்.
கண்டிப்பா. லேட்டஸ்ட் மாடல் ஐ டுவெண்ட்டி தேடுறவங்களுக்கு ஒரு தரமான ஐ டுவெண்ட்டி ஸ்போர்ட்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு.
யாரு
டீட்டெயில் சொல்லுங்க பை.
நம்ம ட்ரிபிள் கார்ஸில் இன்னைக்கு பார்க்குற சூப்பரான ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சிங்கிள் ஓனர், தூத்துக்குடி நம்பருங்க. வண்டி full and full company service ரெக்கார்டில் இருக்குது. வெறும் ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
வெறும் ஒன்பதாயிரம் ஃபுல்லாவே கம்பெனி சர்வீஸ்.
ஆமாம், அவங்க கப்பலுக்கு ஆமாம் கம்பெனி சர்வீஸ் என்ன சொன்னால், அவங்க கப்பலுக்கு போனதுனால வண்டி வீட்டில் நின்றுச்சு.
Super super.
அவங்க கப்பலில் ஒர்க் பண்ணுறாங்க. தூத்துக்குடி அட்ரஸ் வண்டி இருக்குது. வண்டி தெளிவான வண்டிங்க.
Alloy wheel வந்துடும்.
ஆனால் ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட், அதாவது உங்களுக்கு சன்ரூஃப் மட்டும் வராது. அலாயில் வந்துடும், பவர் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், ரெண்டு ஏர் பேக் வந்துடும், ரிமோட் கீ வந்துடும், சென்ட்ரல் லாக் எல்லாமே வண்டி வந்துடும்.
இது எல்லா ஆப்ஷனும் இருக்கு.
ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். அதாவது இதுக்கு அப்புறம் உள்ள மாடல் அஸ்ட்ரா சன்ரூஃப் வரும். இதில் சன்ரூஃப் மட்டும் வராது. மற்றபடி வண்டி ஃபுல் அண்ட் ஃபுல்லு கம்பெனி சர்வீஸுங்க. இன்னும் ஸ்டெப்னி இன்னும் ஓப்பனே பண்ணல. வண்டி அந்த அளவுக்கு வண்டி தெளிவாக இருக்குது.
அன்யூஸ்டா இருக்கு.
ஆமாம், அன்யூஸ் தான். நம்
இப்போ இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ரேட்டு
நீங்கள் எல்லா சேனலையும் செக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் எல்லா ஃபேஸ்புக்கு, மார்க்கெட் ப்ளேஸு, ஆன்லைன் எல்லாம் செக் பண்ணுங்கள். எல்லாம் ஏழரை லட்சம் ஏழை முக்கால் லட்சம் போட்டுருக்காங்க. நம்ம ட்ரிபிள் கார்ஸை பொறுத்த வரைக்கும் ரேட்டு கம்மியாக கொடுக்கணும், வண்டி தரமாக கொடுக்கணும். அதான் நம்மளுடைய எப்போவுமே. அதனால தான் நம்ம இறைவன் நம்ம அடுத்த ஒரு ஷாப்புக்கு போகிறதுக்கு நாடி இருக்க நேர்மையாக பண்ணுறதுனால இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுறது வெறும் ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் கோட் பண்ணுறோம். உங்களுக்கு ஆறரை லட்சம் ரூபா நான் லோனே வாங்கி தரேன்.
சவால் விலை, சவால் விலை.
சவால் விலை. நீங்கள் எங்கே செக் பண்ணிக்கிறீங்க? ஆறரை லட்சம் லோனே வாங்கி தரேன். மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சூப்பரான ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற வண்டி வாங்க, நேரில் மெக்கானிக் கூட்டி செக் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சா வாங்க, உட்காந்து பேசுவோம். ரேட்டை ஓனர்கிட்ட பேசி நான் அடித்து வாங்கி தரேன்.
அடுத்து ஒரு ஐ டுவெண்ட்டி. எனக்கு ஹை பட்ஜெட் வேண்டாம், கொஞ்சம் லோ பட்ஜெட்ல வேணும்னா இந்த ஐ டுவெண்ட்டி எடுக்கலாம்.
வண்டி மாடல் ரெண்டாயிரத்தி பதினாலுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு நம்பர் ஆஃப் ஓனர் மூணாயிடுச்சு. எதா பேசிக் மாடல் தான்.
இரா
ஆமாம், கஸ்டமர் அலாவில் போட்டிருக்காங்க, எக்ஸ்ட்ரா பவர் விண்டோ போட்டிருக்காங்க, ரிவர்ஸ் கேமரா டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. ஆனால் இன்ஜின் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குங்க. என்னைக்கு நம்ம ட்ரிபிள் கார்ஸில் இன்ஜின் நல்லா இருந்தால் மட்டும் தான் வண்டி நம்ம கேட்டுக்குள்ளே வரும். இன்ஜின் நல்லா இல்லையா அவசியம் இல்லை.
அதை நீங்க அதை நீங்க சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, எங்களுக்கே தெரியும்.
நம்ம வண்டி எடுத்த கஸ்டமர் தெரியும். நல்ல வண்டி கொடுத்துருக்கோம் பார்த்து பார்த்து. ஏன்னு சொன்னால் பத்து ரூபா காசு சம்பாதிக்கணும், அது உண்மையாக இருக்கணும். ஒரு வண்டியில் சம்பாதிக்கிறத பத்து ரூபா நம்ம சம்பாதிக்கணும், தப்பு கிடையாது. ஆனால் என்றைக்குமே மார்க்கெட்டில் பேர் வரணும்னா நல்ல வண்டி கொடுக்கணுங்க.
வண்டி நிறைய கொடுக்கலாம், ஆனா அந்த பேர் எடுக்கணும் அப்படின்னா தரமான வண்டி கொடுத்தாதான் பேர் எடுக்க முடியும்.
கண்டிப்பாக. அதனால தான் நீங்கள் இவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. நீங்கள் இந்த வந்து இந்த மாதிரி டைமில் வந்து நாங்கள் எதுக்கு வீடியோ போகிறோம்னு சொன்னால், நாங்கள் புது ஷாப்புக்கு போக போகிறோம். இந்த ஷோரூமில் நம்ம இருக்க வரைக்கும் பெஸ்ட் பண்ணி கொடுத்தோம். போகும்போது நல்ல வண்டியாக கொடுத்துட்டு இனி திறக்கும் போது ஒரு பிரம்மாண்டமான ஆஃபரில் உங்களுக்காக நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்காக, தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் சேனல் சப்ஸ்கிரைபுக்காக ஒரு பிரம்மாண்டமான ஆஃபர் வச்சுருக்கோம். கண்டிப்பாக எல்லாரும் வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். சூப்பர் சூப்பர் வண்டி உங்களால் எடுத்து விட்றேன். லோ பட்ஜெட்டில் எல்லா மக்களும் வண்டி ஓட்டணும். ஏழை எளிய மக்களும் வண்டி ஓட்டணும், மிடில் கிளாஸ் வண்டி ஓட்டணும், எல்லாத்துக்கும் வண்டி இருக்கணும். நம்ம ஆசை எல்லா வீட்டுக்கும் வண்டி நிற்கணும். நம்ம வீட்டுக்கு எப்படி வண்டி எடுத்து ஆசை ஓட்ட ஆட போகிறோமோ அதே மாதிரி அவங்க வீட்லேயும் நிற்கணுங்க. அது நல்ல வண்டியாக நிற்கணும் வாகனங்கிறது.
கண்டிப்பா
அதனால கண்டிப்பாக வாங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுறது வெறும் நான் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பத்து ஐட்டன் எடுத்தாலேயே இன்னைக்கு ரெண்டே கால் ரூபா ரெண்டாயிரம் ரூபான்னு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு நம்பர் ஆஃப் ஓனர் மூணு வண்டி சூப்பராக இருக்கு. வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். வாங்க, இதையும் நான் பெஸ்ட்டாக பேசி நான் கம்மி பண்ணி வாங்கி தரேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அண்ணா, ராஜா தோரணையோட ஒரு பெரிய வண்டி ஒன்று வேணும்ண்ணே. நாலு பேர் பார்க்குற மாதிரி ஒரு கெத்தான ஒரு வண்டி வேணும்.
ஓ, வண்டியோட போனா நாலு பேர் அப்படி நம்மள திரும்பி பார்க்கணும், அப்படிப்பட்ட கார் வேணும், அப்படிதானே?
எங்கே வாங்கலாம்? ஆமாம்.
வாங்க உங்களுக்கு காமிக்க.
ஆமாங்க, சொன்ன மாதிரியே ஒரு கம்பீரமான வண்டி, ஒரு ராஜ தோரணையான வண்டி, ஒரு வெள்ளை கலர், ஒரு அரபியன் குதிரை அரசியல் வருதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு கொடிகம் போட்டா நீங்க தான் எம்எல்ஏ, நீங்க தான் மந்திரி. இந்த வண்டியில் போனால் அப்படிதான் இருக்கு தோரணை. ஒரு ரா ஆமா, எந்த கொடி போட்டுக்கிறீங்க அது உங்க விருப்பம்.
எந்த கொடி வேணா போட்டுக்கலாம். ஆமா,
ஆனா வண்டி எந்த கொடி போட்டாலுமே வண்டி வண்டிக்கு தோரணையா இருப்பான். வண்டி விஎக்ஸ் மாடல் ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர், நாலு டயருமே பிராண்ட் நியூ டயருங்க. ஒரு ஐநூறு கிலோமீட்டர் வண்டி ஓடல.
அது V X top model.
வண்டி top end model, body ஒரிஜினாலிட்டியா இருக்குது. அடி டென்ட் ஸ்கிராச் எதுவுமே கிடையாது. ஒரிஜினல் பெயிண்டோடு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்ஜின் எல்லாமே தரமா இருக்கு. வேரிக்கார் இன்ஜினுங்க. இன்டீரியர்ல பாருங்க, இன்டீரியர் ஒரு பெருமாள் பார்த்தாலும் வண்டியை பொறுத்து குவாலிட்டி தெரிஞ்சுப்போம். ஒரிஜினல் லெதர் சீட்டு, உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா வந்துடும், சென்டர் ஏசி வந்துடும், டிவி வந்துடும், ஏசி கூலிங் நல்லா இருக்கும். வண்டி ஒரு சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. கீழே எதுவும் அண்டர் சேஸ் எதுவுமே அரிப்பு கிரிப்பு எதுவுமே இருக்காது. சேஸ் நல்லா இருக்கும். இன்ஜின் ஆயில் லீக் இருக்காது, புகை ஆயில் தூக்காது. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குதுங்க. ஒரு புத்தம் புதிய வண்டிக்கு என்ன தோரணம் இருக்குமோ அதே வண்டி தோரணம் இருக்கு. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. தெளிவான வண்டி.
ரேட் எப்படி இருக்கும் பாய்?
ஆ ரேட்டு நீங்கள் தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை யூடியூப் சேனலில் பாருங்க.
ரேட் எப்படி இருக்கும்? ரேட் எப்படி இருக்கும்?
சஃபாரி ஸ்ட்ரோமு சிங்கிள் ஓனரு. இன்னைக்கு நான் கொடுக்குற ரேட்டில் யாராச்சும் கொடுத்தேன்னா இந்த வண்டியை நம்ம தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் சேனலுக்காக ஒரு ஐம்பதாயிரம் ஆஃபர் கொடுத்தாரு போங்க.
ஐம்பதாயிரம் ரூபா,
ஆமாம், ஏன்னு சொன்னால் யாரும் கொடுக்க முடியாது, அதான் சொல்கிறேன்.
அந்த அளவுக்கு பெஸ்ட் பிரைஸ்.
கண்டிப்பாக. ஏன்னா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு நீங்கள் பாருங்க, நீங்கள் அஞ்சு அறுபது அஞ்சு ஐம்பது போட்டிருக்காங்க.
சொல்லுங்க, அந்த பிரைஸை சொல்லுங்க.
நம்ம கோட் பண்ணுறது ஜஸ்ட் அஞ்சு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா கோட் பண்ணுறோங்க. அது தரமான வண்டி கோட் பண்ணுறோம். உடப்பு வண்டியோ அரிப்பு வண்டியோ கிடையாது. வண்டியோட பெயிண்டிங் சரி, வண்டியோட இன்டீரியர் லுக்கும் சரி, நாலு டயரும் சரி, ஒரு சொட்டு புகை ஆயில் தூக்காது. வண்டி அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும். அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் கோட் பண்ணுறோம். வாங்க, ஒரு சின்ன நேசல் பண்ணிட்டு நான் பேசி தரேன். மிஸ் பண்ணிடாதீங்க வண்டியை.
ரொம்ப ரொம்ப கெத்தா எனக்கு ஸ்கார்பியோ தான் வேணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. இன்னைக்கு ஒரு ஸ்கார்பியோ, அப்படிப்பட்ட ஒரு ஸ்கார்பியோ தான் நம்ம ட்ரிபிள் எஃப் கார்ஸ்ல இருந்திருக்கு. பாய், தரமான ரேட்டா, சும்மா அப்டேட் கலக்கலான அப்டேட் ரிவ்யூவா இந்த வண்டி இருக்கணும், அந்த மாதிரி சொல்லுங்க.
என்றைக்குமே ஸ்கார்பியோ அதுக்குன்னு ஒரு ரசிகர்கள் நிறைய இருக்காங்க. ஏன்னா இந்த வண்டி தோரணை என்றைக்குமே புது கார் ஸ்கார்பியோட அந்த பழைய டைப் ஸ்கார்பியோ தான் அவருடைய லுக்கே. வண்டி ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு அமைப்பு நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு கொடிகம் போட்டு போனால் கண்டிப்பாக அந்த அளவுக்கு ராஜ தோரணையாக இருக்குங்க. ஒரு வெள்ளை கலர் வண்டிங்க. நீங்கள் அரசியல் வருது, இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது. அப்போ நீங்கள் வண்டி தானே கண்டிப்பாக கிடைக்காது. இந்த வண்டி ஃபுல் அண்ட் ஃபுல் எழுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நம்புங்க. நீங்கள் வர முன்னாடி நம்பரை சொல்லி கம்பெனி கார்டு செக் பண்ணிட்டு வாங்க. வெறும் எழுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி, ரெண்டாயிரத்தி பதிமூணு ஒரே ஓனர், ஒரு white colour top end model விஎல்எக்ஸுங்க.
சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. VLX இருக்கையிலே top end model,
இன்னைக்கு பதினொன்று பன்னெண்டு சொல்கிற ரேட்டு தாங்க நான் சொல்ல போகிறேன். வண்டி அந்த மாதிரி தெளிவாக இருக்கும். இன்னைக்கு சொல்ல போனால் ஒரிஜினல் பெயிண்டோடு இருக்குது. நான் பெயிண்ட் வரைக்கும் இது டச்சே பண்ணல, originality paint இருக்குது.
ஒரிஜினாலிட்டி paint,
வண்டி நாலு டயருமே பிராண்ட் நியூ டயர் தாங்க. சீட் கவர் நல்லா இருக்கும், ஏசி நல்லா இருக்கும், வாய்ஸ் மேல் ஒர்க் ஆகும். வண்டியில் ஏசி குடிக்கணும் ஜம்முன்னு இருக்கும். நீங்கள் வண்டி ஓட்டும் போதே உண்மையை சொல்கிறேன், இந்த வண்டி இது வரைக்கும் யாரும் ஓட்டி பார்க்கல. நாங்கள் எடுத்து ஓட்டினா ஒரு புது வண்டி ஓட்டுற தோரணை இருக்குங்க. நீ வண்டி எடுத்து ஓட்டணும் எல்லாமே ஏ டு ஜெட் வரைக்கும் வந்துடும் வண்டி.
cruise control முதற்கொண்டு வந்துருது.
ஒரு தெளிவான வண்டி. நம்ம ட்ரிபிள் கார்ஸில் என்றைக்குமே தரமான வண்டி கொடுத்துட்ருக்கோம். நிறைய வண்டி செவன் சீட்டர் கொடுத்துருக்கோம். நம்ம தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் பாருங்க, ஏகப்பட்ட தமிழ் நம்ம செவன் சீட்டர் கொடுத்துருக்கோம். அது பெஸ்ட்டான வண்டி தான் கொடுத்துருக்கோம். ஒரு எம்ஹாக் இன்ஜின், நீங்கள் இன்ஜினு குவாலிட்டியான இன்ஜின், எம்ஹாக் இன்ஜின் காலை வச்சு வந்து பாரும்போது அது மட்டும் இல்லாமல் மைலேஜ் நல்லா கிடைக்கும். இப்போ பெஸ்ட்டாக கொண்டு போகிறேன்.
ரேட்டு ஆ
ஒரு ஆயில் போக தூக்காது. இந்த தரமான ஒரு வெள்ளை கலர், ஒரு அரபியன் குதிரை இல்லை, அரபியன் டபுள் குதிரை அந்த வண்டி.
டபுள் குதிரை
ஆமாம், அந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுறது ஜஸ்ட் மார்க்கெட்டில் நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணுங்க, ஆறு லட்ச ரூபாய் தரங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஃபைனான்ஸே நாலு டு அஞ்சு லட்ச ரூபா கிடைக்கும். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வச்சுக்கிட்டு அது ரெண்டு ஓனர் வச்சுட்டு ஆறாயிரம் ரூபா கேட்குறாங்க.
ஆறாயிரம் ரூபா
ஆமாம், இது ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனர், எழுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு, வண்டி டாப்பான கண்டிஷன் இருக்குது, இன்சூரன்ஸும் கரண்டாக இருக்குது. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுறது வெறும் ஆறு லட்ச ரூபா.
கரெக்டா இருக்கு.
நீங்கள் எல்லா சேனலும் செக் பண்ணிட்டு வாங்க. வண்டியை ஓட்டி பார்த்தா கண்டிப்பாக வண்டி எடுக்க போக மாட்டீங்க.
மாருதினாலே அப்படியே டப்பா மாதிரி தான் இருக்கணுமா? சும்மா கம்பீரமா கார் வேண்டாமா? இந்த இருக்கு பாருங்க பலினோ, அந்த மாதிரி இருக்கும். சும்மா ஸ்ட்ராங்கா குவாலிட்டியா அப்படியே ரோட்ல ஹைவேஸ் ரைடர்னு சொல்லலாம். இந்த வண்டி இன்னைக்கு நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸ்ல இருக்கு. பெஸ்ட் ரேட்டுக்குன்னு இருக்காப்ல. டீடைல்ஸ் எல்லாமே நம்ம சொல்றத பைக் சொல்லுவாங்க.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர், ஒரு வெள்ளை கலருங்க. வெள்ளைனாலேயே என்னைக்கு ஒரு மாஸ், வெள்ளை பிளாக்குனாலேயே எல்லாத்துக்கும் மாஸ் தான்.
வெள்ளனாலே மாஸ் தான்
என்ன சொன்னால் எல்லாருமே லைக் பண்ணக்கூடியவங்க. அந்த வண்டியை பார்க்கும் போது ஒரு அட்ராக்ஷன் வரணும், அந்த வெள்ளையில வரும், சார் வண்டி நல்லா இருக்குன்னு. அது மட்டும் இல்லாமல் ஒரே ஓனருங்க.
கண்டிப்பா.
வண்டி சேலம் நம்பரில் இருக்குது, சின்ன சேலம் அட்ரஸில் இருக்குது. வண்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒரே ஓனர், டெல்டா வேரியண்ட்டுங்க. உங்களுக்கு பவர், உங்களுக்கு பவர் இது அலாய்வீல் தவிர மற்ற எல்லாமே வந்துடும்.
டெல்டா வேரியன்ட்
வண்டி air bag, A B S, remote key, நாலு பவர் விண்டோ எல்லாமே வந்துடும். வண்டி full and full company service record இருக்குங்க. வண்டி ஒரு தெளிவான வண்டி. நாலு டயருமே ஒரு எண்பது தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்குது. நீங்கள் வண்டி எடுத்து ஒரு ஆயிரம் ரூபா கூட ஒரு செலவு பண்ண தேவையில்லை. ஒரு ஜஸ்ட் உங்களோட ஜென்ரல் சர்வீஸ் தாங்க. நம்ம எந்த வண்டி எடுத்தாலுமே ஜென்ரல் சர்வீஸ் பண்ணிக்கிறீங்க. ஒரு தெளிவான வண்டி. அதாவது வண்டி இந்த காலத்தில் எடுக்கிறது எல்லாரும் எடுக்க முடியாதுங்க. காசை கொடுத்து எடுக்கிறோம். நல்ல வண்டியாக இருக்கணும், அடிபாடு இருக்கக்கூடாது, வண்டியில் பேஸ்ட் இருக்கக்கூடாது, பிளாட்ஃபார்ம் பார்க்கணும், இன்ஜின் ஆயில் லீக்காக பார்க்கணும், வண்டியில் ஆயில் பார்க்கறது, இதெல்லாம் பார்த்து பார்த்து நம்ம எடுக்கிறோங்க. பத்து வருஷம் கார் கம்பெனியில் துபாயில் ஒர்க் பண்ண அறுபத்துல சொல்கிறேன், நம்பிக்கையான வண்டி தான் எடுப்பேன். என் வீட்டுக்கு நான் ஒரு வண்டி எடுத்தா எப்படி திருப்தி எடுக்கணும், அதே மாதிரி தான் உங்களுக்கு எடுத்து தருவேன். உங்க காசு வீணாக போகக்கூடாது. நீங்கள் ஏன்ட்டு இல்லாமல் எங்கே எடுத்தாலுமே பார்த்து எடுங்க, நல்ல வண்டி எடுங்க. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுறது, நீங்கள் பெட்ரோல் வண்டி நீங்கள் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டு வச்சுட்டு நீங்கள் ஆறாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபா வாங்குறாங்க. இது டீசல் வெஹிக்கிள், ஒரே ஓனர். நம்ம ஜஸ்ட் கோட் பண்ணுறது அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறேன். உங்களுக்கு அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா லோனே வாங்கி தரேன். தமிழ்நாட்டில் செக் பண்ணுங்க. இது டீசல் வண்டி, பெட்ரோல் கிடையாது. நல்ல வண்டி, ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற வண்டி, நல்ல மைலேஜ் வெஹிக்கிள், ஒரு கிரிப்பான வண்டி. ஷிஃப்ட்டுக்கு அடுத்தோட ஒரு ஒரு அட்வான்ஸ் மாடல் தாங்க பெலினோ. மிஸ் பண்ணிடாங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னு சொன்னால் நல்ல வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம அட்ரஸ் எங்கன்னு சொன்னால் திருச்செந்தூர் பக்கத்தில் ஆறுமுகநேரி, ஆறுமுகநேரில் ராஜமானியபுரங்க. ராஜமானியபுரம் நம்ம அட்ரஸ் அமைஞ்சிருக்கு. கூடிய சீக்கிரத்தில் புது ஷாப்பு போக போகிறோம். நீங்கள் அடுத்த வீடியோ ஒரு ஒரு அட்டகாசமான வீடியோ பார்க்கலாம் நம்ம தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் சேனலில்.
போலோல ரெண்டு போலோ இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு போலோ பார்த்துருந்தோம் பிளாக்கு, ரெண்டாவது போலோ எலிஃபன்ட் கிரே.
எலிஃபன்ட் கிரே அது பதினஞ்சு, இது பதிமூணு.
இந்த வண்டி பதிமூணு.
அது ஹைலைனு, இது ஹைலைன் தாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு, ஒரு தூத்துக்குடி நம்பருங்க. வண்டி ஒரு எலிஃபன்ட் கிரே கலரில் பாடி ஒரிஜினாலிட்டி பாடியில் இருக்குது. டச் பாயிண்ட் ஆகல. டயர் எல்லாமே ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வண்டி இருக்கு, டயர் இருக்குதுங்க. இன்ஜின் சூப்பராக இருக்குது, ஏசி நல்லா இருக்குது, சஸ்பென்ஸ் நல்லா இருக்குது, சீட் நல்லா இருக்குது. வண்டி நீ கொடுக்க போகிற ரேட்டு ரொம்ப கம்மியாக கொடுக்க போகிறோம். ஏன்னு சொன்னால் நியூ ஷாப்புக்கு போக போகிறோம். அந்த நியூ ஷாப் போகிறதுனால நம்ம ரேட்டை கம்மியாக கஸ்டமர் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபர் கொடுத்துட்ருக்கோங்க. தெளிவான வண்டி, வண்டியை பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு தெளிவான வண்டி. இன்டீரியரில் பாருங்கள், reverse camera, touch screen set இருக்குது, ஸ்டேரிங் வால்யூம் கண்ட்ரோல் வந்துடும், ரிமோட் கீ வந்துடும். ஒரு தெளிவான வண்டி. மார்க்கெட்டில் ஒரு டீசல் வெஹிக்கிள் நல்லா நீங்கள் ஒரு பசங்க லைக் பண்ணக்கூடிய வண்டி போல எடுத்து மாடிஃபிகேஷன் பண்ண நினச்சி அந்த வண்டி எடுங்க, சூப்பராக இருக்குது.
போலோ ஏன் பசங்க அதிகமாக விரும்புறாங்க பாய்?
அந்த வண்டியோட லுக்கே அப்படி தான், ஒரு அமைப்பு நல்லாயிருக்கும்.
லுக்கு.
அது மட்டும் இல்லாமல் வண்டியோட பிக்கப்பு, வண்டியோடைய பார்க்க ஒரு பெர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும்.
ஏன்னா ஸ்விஃப்ட்டுக்கும் இதுக்கும் என்ன அந்த ஹைவேஸில் போகக்கூடிய அந்த டிஃப்ரெண்ட் என்ன இருக்கும்?
அதை விட இதான் நல்லாயிருக்கும். ஆமாம், அவனையும் அடிச்சுக்கிற முடியாது, இவனையும் அடிச்சுக்கிற முடியாது.
இதான் நல்லா இருக்கும், அடிச்சுக்கிற முடியாது.
ஆமாம், ரெண்டுமே சிங்கம் தான். அதனால அந்த வண்டி நம்ம கோட் பண்ணுறது வெறும் மூணு லட்ச ரூபாய்க்கு கோட் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு வண்டி, இன்சூரன்ஸ் ஏழாம் மாதம் வரைக்கும் கரண்டாக இருக்குது. ஒரு டீசல் வெஹிக்கிள், ஒரு லோக்கல் நம்பரு, மூணு லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். நீங்கள் பாருங்கள், இன்றைக்கி ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று வச்சுட்டு இன்றைக்கி ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா வாங்குறாங்க. வண்டி தெளிவாக இருக்குது, வாங்க. இதையும் நான் பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். ஒரு டீசல் வெஹிக்கிள் மிஸ் பண்ணிடாதீங்க,
செலவில்லாத வண்டி, ரொம்ப அதாவது ஹை மாடலாக இருக்கணும், பட்ஜெட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னா நீங்கள் எடுக்க வேண்டிய வண்டி வந்து ரெனால்டு ட்ரைபர் சொல்லலாம். அதுவும் ஆர்எக்ஸ் எட்டு button start, alloy wheel, A B S, airbag இந்த மாதிரி ஃபுல் ஃபீச்சரோட வரக்கூடிய வண்டி இன்னைக்கு நம்ம ட்ரிபிள் அப் கார்ஸ்ல இருக்கு. எப்படி ட்ரிபிள் அப் கார்ஸ்லன்னா ரேட்டு கண்டிப்பாக கம்மியாக தான் இருக்கும். இருக்குங்களா பாய்? கண்டிப்பாக கம்மியாக கொடுத்துடலாம்ல.
கண்டிப்பாக கம்மியாக இருக்கும்.
இப்போ இந்த வண்டியை டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க பாருங்க.
நம்ம பார்க்கக்கூடிய வண்டிங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு ஓனரு, ஒரு லோக்கல் நம்பரு. உங்களுக்கு வண்டி இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. R X Z top end model, push start button வந்துடும். நாலு டயருமே ஆவரேஜ் ஒரு அறுபத்தி எழுபது பர்சன்டேஜ் இருக்குது. இன்டீரியர் சுத்தமாக இருக்கும், டயர் பாயிண்ட் நல்லா இருக்கும். இன்றைக்கி புது வண்டி ஷோரூமில் நீங்கள் ஆன் ரோடு எடுக்க போகிறேன்னு சொன்னால் பத்தரை லட்ச ரூபா ஆச்சுங்க. இன்றைக்கி பத்தரை லட்ச ரூபா.
பத்தரை லட்ச ரூபா வருது.
இன்றைக்கி ஆர்எக்ஸ் செட் எடுக்க போகிறோம்னா பத்து லட்ச ரூபா ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி எர்டிகா வாங்குறவங்க ஃபுல்லாக இன்றைக்கி டிரைவர் லைக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னு சொன்னால் வண்டி சேம் அதே மாதிரி தான், மைலேஜ் நல்லா இருக்குது, செலவே வைக்காதுங்க. இன்றைக்கி செலவே வைக்காது. Renault Duster, Renault Lodgy, Renault Triber இவன் எல்லாமே மார்க்கெட்டில் என்றைக்குமே சூப்பரான வண்டி. இந்த வண்டி இன்றைக்கி மார்க்கெட்டில் எல்லா மக்களும் விரும்புகிறாங்க. ஏன்னு சொன்னால் இன்றைக்கி ஒரு லோ பட்ஜெட்டில் இன்றைக்கி ஒரு நீங்கள் இதே வந்து நீங்கள் ஒரு ஒரு எர்டிகா எடுக்கணும்னா நீங்கள் பதினாலு லட்ச ரூபா வேணும். ஒரு டாப் அண்ட் மாடல் பதினாலு டு பதினஞ்சு லட்ச ரூபா வேணும். இது ஜஸ்ட் பத்தரை லட்ச ரூபா தான் புதுசு. நம்ம கோட் பண்ணுறது ட்ரிபிள் கார்ஸில் அண்ணன் சொன்ன மாதிரி என்றைக்குமே நம்மளோட ரேட்டு கம்மியாக இருக்கும். நீங்கள் இன்றைக்கி இந்த வண்டிக்கு நீங்கள் ஃபுல் லோனே உங்களுக்கு வாங்கி தரேன். இந்த வண்டி கோட் பண்ணுறது வெறும் ஆறு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜஸ்ட் ஒன்னே கால் வருஷம் தான் ஆயிருக்கு. உங்களுக்கு ஒரு நாலு லட்ச ரூபா மிச்சம் பண்ணி தரேன், நாலரை லட்ச ரூபா மிச்சம் பண்ணி தரேன். அது மட்டும் இல்லாமல் வண்டியில் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குது. ஒரு தெளிவான ப்ளூ கலரு சூப்பரான வண்டி. நீங்கள் ஒரு வீட்டுக்கு ஃபேமிலிக்கு நிப்பாட்டினா ஒரு பார்க்கிங் சரி, ஒரு ஏழு பேர் உட்காந்து போகிறதுக்கும் சரி, ஒரு வண்டி ஒரு லுக் வைஸ்லேயும் நல்லாயிருக்கும்.
இது எப்படி பாய் நீங்க வண்டி எல்லாமே எப்படி பல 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 பலனே வச்சிருக்கீங்களா? இப்படி எல்லா வண்டியுமே அப்படிதான் இருக்கு.
என் வீடு அதான் சொன்னேன், நம்ம
நம்ம வீடியோல பார்க்க மாதிரி இல்ல. சில பேர் சொல்லுவாங்க இந்த வீடியோல பார்த்தேன் ஆனா நேர்ல பார்த்தா ஒரு மாதிரி இருக்கு அப்படிம்பாங்க. ஆனா உங்க வண்டி எல்லாமே நான் பார்க்கும்போது இப்ப எப்படி பாக்குறீங்களோ இப்படிதான் கண்டிப்பா வந்து வீடியோலயும் தெரியும். வீடியோல எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நேர்ல தெரியுது. என்ன ரீசன்? எதுவும் மந்திரம் எதுவும் இருக்கா?
நம்ம நம்ம ஷாப்புக்கு வந்து நம்ம ஷாப்புக்கு ரெண்டு வருஷம் ஆக போகுது.
கண்டிப்பா
நீங்கள் தான் முத முத வீடியோ வந்தீங்க. நீங்கள் அப்போ சொன்ன வார்த்தை தான் இப்பவும் கேட்குறீங்க. ஏன்னு சொன்னால் நம்ம ட்ரிபிள் cars பொறுத்த வரைக்கும் என் வீட்டுக்கு நான் ஒரு வண்டி எப்படி எடுக்கணும் அதே மாதிரி தான்.
கண்டிப்பா
அந்த காசு என் ரூபானாலும் காசு தான், அவங்க ரூபானாலும் காசு தான். அது ஒரு சந்தோஷமா வராங்க எடுக்கணும்னு.
கண்டிப்பா டெஃபினட்டா
வண்டியை அப்படி கொடுத்தா தான் அவங்களும் மன திருப்தியோட போய் எங்கே வாங்கினீங்க நாலு மக்கள் கேட்பாங்க. இதே நாங்கள் கோடு போட்டுங்க ரோடு போட்டுங்க உடச்சி வச்சுருவீங்களேன், எவன்டப்பா அந்த வண்டி எடுத்துட்டு வந்த, ஒரு உட வண்டி ஓட்ட தேடி தள்ளிடுவான்னு மனசு நீங்கள் வெறுத்து பேசுவீங்க.
கண்டிப்பா.
அதனால நம்ம வீட்டுக்கு எடுக்கிற மாதிரி தான் வண்டி தெளிவாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு மனுஷனுக்கு எப்படி ஹார்ட் முக்கியமோ அது மாதிரி எங்கள் வண்டிகளுக்கு இன்ஜின் முக்கியம். இன்ஜினை நாங்கள் பார்த்து பார்த்து எடுக்கிறோம். ஏன்னு சொன்னால் அந்த இன்ஜின் நாங்கள் உட்காந்தோடனே வண்டியை போனோடனே ஸ்டார்ட் பண்ணி ஓட்டி பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டோம். நீங்கள் வந்து செக் பண்ணுறது காவாசிங்க, நாங்கள் செக் பண்ணுறது தொண்ணூத்தொம்பது டு தொண்ணூறு பர்சன்ட் ஒம்பது பர்சன்ட் செக் பண்ணுறோம். ஏன்னு சொன்னால் உங்கள் காசு போட்டு எடுக்க முன்னாடி எங்கள் காசு போட்டு எடுக்கிறோம். அப்போ எங்கள் காசு வீணாக போயிடக்கூடாது.
ஓகே கண்டிப்பா.
எங்கள் காசு எடுத்து நாங்கள் உங்களுக்கு தரும்போதுனா எங்களுக்கும் குவாலிட்டியாக இருக்கணும், நீங்கள் வாங்கிட்டு போகிற உங்களுக்கு சம்பாதிக்கணும், உங்களை வச்சு உங்கள் நீங்களும் குவாலிட்டியாக இருக்கணும். தெளிவான வண்டி. நீங்கள் இந்த வண்டிக்கு லோனே உங்களுக்கு ஆறு லட்சத்தி ஒரு ஆறு லட்ச ரூபாய்க்கு மேலே பண்ணி தரேன். நீங்கள் மார்க்கெட்டில் ஏழை கால் ரூபா வித்துட்டு இருக்காங்க, நான் அடிச்சு சொல்கிறேன், நீங்கள் பாருங்க. ஏழை கால் ரூபா உங்களுக்கு ஜஸ்ட் ஆறு லட்சத்தி இருபதாயிரம் தாங்க. வாங்க, இதையும் நான் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். வண்டியை ஓட்டி பாருங்க, எல்லா வண்டியும் மெக்கானிக் செக் பண்ணி எடுங்க.
ஸ்விஃப்ட் சும்மா அதிரடியா ஸ்போர்ட்ஸ் லுக்ல வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம ட்ரிபிள் அப் cars வாங்க. ட்ரிபிள் அப் கார்ஸ்ல ஒரு தரமான வண்டி கொண்டு வந்திருக்காங்க ஸ்விஃப்ட்ல. டீடைல் சொல்லுங்க பாய்.
நம்மகிட்ட எவ்வளோ வண்டி தான் ரெண்டாவது கஸ்டமர் கேட்குறது என்ன, ஸ்விஃப்ட் இருக்கா ஸ்விஃப்ட் இருக்கா ஸ்விஃப்ட் இருக்காங்கிறீங்க. அதுக்காண்டி உங்களுக்காண்டி ஒரு ஸ்விஃப்ட் பார்த்து பார்த்து எடுத்துருக்கேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நம்பர் ஆஃப் ஓனர் மட்டும் மூணாயிடுச்சு. ஒரு டீசல் வேரியண்ட்டு, ஒரு விடிஐ ஆப்ஷனு, டயரு, ஆமாம் திருப்பூர் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது.
திருப்பூர் ரெஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் வண்டி உண்மைக்கும் லுக் வைஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க. வண்டி நீங்கள் பார்க்கும்போது ஒரு ஸ்போ ஸ்போர்ட்ஸ் டைப்பில் ஒரு ஃபேமிலிக்கு பசங்க ஏற்றுல நல்ல லுக்காக இருக்கும் வண்டி, தெளிவான வண்டி.
ஜம்முன்னு இருக்கு வண்டி.
அது மட்டும் இல்லாமல் இன்ஜின் இன்ஜினாக சூப்பராக இருக்குது. இன்டியன்லாம் நட்டகாசமாக இருக்குது. இன்டியன்லாம் வந்து நீங்கள் எந்த குறையும் சொல்ல முடியாது, அந்தளவுக்கு வண்டி தெளிவாக இருக்குது. இன்ஜினை காலை வச்சா விட்டு பாருங்க வண்டி, அந்தளவுக்கு சீர் வண்டி, ஒரு நல்ல மைலேஜ் வண்டி.
சும்மா சீரும் சூப்பர். இந்த வண்டிக்கு ரேட்டு
இன்னைக்கு ஒரு மூணு லட்சத்தி எழுபதாயிரம் கோட் பண்ணுறாங்க.
மூணு லட்சத்தி எழுபதாயிரம் சொல்றோம்.
ஆமாம், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஒரு மூணு எழுபது கோட் பண்ணுறேன். உங்களுக்கு லோனே ஒரு மூணு ரூபா வாங்கி தரேன். ஆனால் வண்டி ஏன்னு சொல்கிறேன்னா அஞ்சு ரூபா பத்து நீங்கள் முன்ன பின்ன பார்க்காதீங்க. ஆனால் உண்மைக்கு வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குது. இந்த வண்டி நீங்கள் ஓட்டி பார்த்தா வண்டி விட மாட்டீங்க. வண்டி தெளிவான வண்டி. நம்ம ட்ரிபிள் கார்ஸில் கொடுத்துட்டு இருக்கோம். நல்ல வண்டி மட்டும் தான். வாங்க நேரில் வந்து பாருங்கள்.
மாருதியில ஒரு பிரீமியம் ஹேட்ச்பேக் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வண்டி ஒரு சூப்பரான உங்களுக்கு ஒரு சாய்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இது நம்ம இன்னைக்கு ட்ரிபிள் எஃப் கார்ஸ்ல இருக்கு. கண்டிப்பா பெஸ்ட் பிரைஸா தான் இருக்கும். இன்னைக்கு ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறு கொடுக்கக்கூடிய ரேட்ல ரெண்டாயிரத்தி இருபது மாடல் கொடுக்க போறாப்ல.
இருபது
அப்படி என்ன ரேட்டு டீடைல்ஸ் எல்லாமே அப்படியே ஒன் பை ஒன்னா கேட்கலாம்.
விலை முக்கியம் இல்லைங்க, கஸ்டமருடைய நம்பிக்கை நம்மகிட்ட வந்து எடுக்கணும், அந்த பேர் கிடைக்கணும். நம்ம என்றைக்குமே சின்ன லாபத்தில் சம்பாதிப்போம், நல்ல வண்டியாக கொடுப்போம். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபது நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டுங்க. வண்டி சூப்பராக இருக்குது. ஒரு டீசல் வெஹிக்கிள், விடிஐ ஆப்ஷனுங்க. நாலு பவர் விண்டோ வந்துடும், ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் அலாயில் மட்டும் வராதுங்க. ஒரு சூப்பரான கண்டிஷனில் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஓடி இருக்குங்க. வண்டி ப்ராப்பராக இருக்குது. பெயிண்டிங் சரி, இன்டீரியர் சரி, அவுட்லுக்கு சரி, நல்லா இருக்குது. வண்டியில் நீங்கள் எந்த குறையும் சொல்ல முடியாது. இன்ஜின் ஆயில் போக தூக்காது. உள்ளே பாருங்க, வண்டி சுத்தமாக இருக்குங்க. ஒரு டீசல் வெஹிக்கிள். நீங்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணுங்க. இன்றைக்கி ஒரு ஸ்விஃப்ட்டை ரெண்டாயிரத்தி இருபது வச்சுட்டு நீங்கள் ஆறாயிரம் ரூபா ஏழு ரூபா இருக்கிறாங்க. இன்றைக்கி ஒரு ஃபைவ் சீட்டர், அது மார்க்கெட்டில் பிரீஸாங்கிறது என்றைக்குமே ஒரு ரீவேல்யூவான வண்டி. நிறைய மக்கள் நீங்கள் வண்டி எடுக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக அந்த வண்டி எடுங்க. ஏன்னு சொன்னால் மெயின்டெனன்ஸ் கம்மி, வண்டி ஒரு நல்ல பெருசாக இருக்கும். உங்கள் வண்டியோட ஹைட்டை பாருங்கள், எதுவுமே ஸ்பீடு பிரேக் தட்டாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல மைலேஜ் கிடைக்கும். ஒரு பெரிய வண்டி நல்லா மைலேஜ் கிடைக்கும்னு சொன்னால் பெருசாக எடுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு, வண்டி குவாலிட்டியான வண்டி. நம்ம ட்ரிபிள் கார்ஸ் கொடுக்கக்கூடிய நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. வெறும் ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் தான் கோட் பண்ணுறாங்க.
ஆறு எழுபது தான்.
ஆறு எழுபது. நீங்கள் எல்லா சேனலும் சவால் விடுறேன், செக் பண்ணுங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு வச்சுட்டு இன்னைக்கு ஏழாயிரம் ரூபா ஏழாயிரம் ரூபா நானும் யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கேன், நானும் ஃபேஸ்புக் பார்க்குறேன், போட்டிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டை உடச்சி கொடுக்கணும், நல்லபடியாக கொடுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபது நம்ம கொடுக்குற ரேட்டு ஒரு ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். இந்த வண்டிக்கு நீங்கள் ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் லோனே வாங்கிக்கிறலாம். போங்க, உங்கள் சிபில் நல்லா இருந்தால் ஆறு லட்சத்தி எழுபது லோனே வாங்கிக்கலாம்.
லோனே லோனே அவ்வளோ வாங்கிக்கலாம். ரைட்டு.
தெளிவான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலை Tamil twenty four channel subscribe பண்ணுங்க. இதே போல் நம்ம வீடியோ நிறைய பாருங்க. நாங்கள் புதுசாக ஓப்பன் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய வீடியோ உங்காண்டு வெயிட் பண்ணிட்டு காத்துட்டு இருக்கேன்.
இந்த பைக் கார்லாம் வித்துட்டு இருந்து இப்போ அடுத்து பைக்கும் அப்டேட்ல வந்திருக்கா?
அதுவும் மோட்டர் தானே, ரோட்டை தானே ஓடுது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது ஃபோர் சீட்ரு, இது டூ சீட்ரு.
டூ சீட்டர்
அதனால இந்த வண்டி ஒரு புத்த புதிய வண்டி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினோராம் மாதம் டிவிஎஸ்ல ரேடான்னு போட்டிருந்தா வண்டி ஐநூற்றி முப்பது கிலோமீட்டர் தான் வண்டி ஓடுது.
ஐநூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கா? ஒரிஜினல் கிலோமீட்டர்
ஒரிஜினல் கிலோமீட்டர்னா அஞ்சு வருஷம் உங்களுக்கு இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்கும் வண்டியில்.
வண்டினா இது உங்க ஓன் யூஸ் வண்டி இப்பதான் எடுத்திருக்கீங்கன்னு நினைச்சேன்.
ஓன் நம்ம ஃப்ரெண்டு எடுத்தாப்புல, அவர் கல்ஃப் போயிட்டாப்புல, வண்டி எடுத்து சரி வீட்டில் விட்டா வண்டி இப்படி சும்மா இருந்தால் வேஸ்ட்டாக போயின்னு சொல்லி தான் வித்து கொடுண்டாப்புல.
ஓகே
நான் என்னடா என்னப்பா நீ ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னாப்பா நீ என்ன கொடுக்க போறீங்க?
ரைட்டு.
எப்பா ஒரு தொண்ணூறாயிரம் ஒரு லட்சம் வித்து கொடுத்தாப்புல. நான் சொன்னேன், அவெல்லாம் போகாது, ஒரு எண்பதாயிரம் வித்தாரேன். நம்ம எடுக்கிறவனுக்கு ஒருத்தர் இருக்கணும்ல, நம்ம ட்ரிபிள் கார்ஸுக்கு எண்பதாயிரம் எடுத்தாரேன் வாங்க, அதையும் குறைச்சி எடுத்தாரேன்.
ஆ ஓகே. கண்டிப்பா கண்டிப்பா டெஃபினட்டா
ஒரு நல்ல வண்டி, ஒரு ரெண்டாயிரம் ரெண்டு மாதத்துக்கு உங்களுக்கு ரெண்டு மாதம் ஒரு முப்பதாயிரம் மிச்சப்படுத்தாரேன். வண்டி சூப்பராக இருக்குது, ஒரு நல்ல ஒரு மைலேஜ் வெஹிக்கிள். இன்னைக்கு ஒரு எழுபது கிலோமீட்டர் மைலேஜ் எடுக்கலாம். தெளிவான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான வண்டி, ஒரு பைக்கு இன்னைக்கு நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம்னா அதுவும் தெளிவான வண்டி தான். வந்து பாருங்க.
வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா டேரெக்டாக ஒரு ஓனரோட வண்டி தான். நீங்கள் எந்த அளவுக்கு வந்தாலும் கண்டிப்பாக பேசுனீங்கன்னா நம்ம பாய் கண்டிப்பாக கம்மி பண்ணி நாம நல்லா கம்மி பண்ணி வாங்கி கொடுப்பாங்க.
எடுத்தாரேன், எடுத்தாரேன், கண்டிப்பாக எடுத்தாரேன், கண்டிப்பா
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வீடியோவில் ஓவரால் அவ்வளோ வண்டியை பற்றி எல்லா வண்டியை பற்றி நம்ம வந்து ஃபுல்லாக வந்து பார்த்துட்டோம். அடுத்த அப்டேட் நம்ம எப்போ எதிர்பார்ப்போம்? அதான் முக்காணியோட ஷாப் வீடியோ எல்லாரும் வெயிட்டிங். ஏன்னா அந்த மாதிரி வேற மாதிரி ரெடி ஆயிட்டு இருக்கு. அது எல்லாமே வீடியோவில் ஃபுல்லாக வந்து கவர் பண்ணல, லைட்டாக அப்படியே லைட்டாக மட்டும் காமிச்சிருக்கோம்.
கண்டிப்பா. ஆனால் உண்மைக்கும் உங்களுடைய கைராசியே வேற, தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கைராசி வேற.
கண்டிப்பா
நம்ம திறந்து கரெக்டாக ரெண்டாவது வருஷத்துல ஒரு பெரிய லெவலில் கிராண்டான ஓப்பனிங் பண்ணிட்டு இருக்கோம்.
இல்லை நீங்க கொடுக்குற விதம், ஏன்னா மக்களோட சப்போர்ட் இருக்க போய் தான் அடுத்த லெவலுக்கு வந்து நம்ம வந்து அப்டேட் ஆக முடியும்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா
ஏன்னா நீங்களும் அவங்க கொடுக்குற சப்போர்ட்டை நம்பி தான் வந்து பண்றீங்க, நம்மளும் அதை நம்பி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா. ஏங்க ஒரு வண்டிங்க எப்படி தான், ஒரு வண்டி வித்தா திருப்பி உள்ள வரக்கூடாது. அப்போ அதுதான் ஒரு உண்மையான கன்சல்டிங்.
கண்டிப்பா கண்டிப்பா
எடுத்துட்டு போயிட்டு ஐயா ரிப்பேர் ஆயிட்டு பாதி கொண்டு விட்டுட்டு ஏன்னா அந்த கம்ப்ளைண்ட் ஆயிட்டு நம்மகிட்ட வண்டி எடுத்துட்டு போனா வண்டி நீங்க ஒரு சென்ட்ரல் சர்வீஸ் பண்ணிட்டு அப்படி ஜம்முன்னு வண்டி ஓட்டலாம். ஏன்னு சொன்னா என் வீட்டுக்கு நான் எப்படி காசு கொடுத்து எடுக்கணும் அதை மட்டும் எடுக்கிறேன். அந்த வார்த்தையை நான் அன்னைக்கு சொல்றேன், நான் இன்னைக்கு சொல்றேன். தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் சேனலை பாருங்க. ஏன்னு சொன்னா பத்து ரூபா காசு நான் சம்பாதிக்கிறேன், அது உண்மையா இருக்கணும். என் குழந்தை குட்டி சாப்பிட்றோம், உங்களை வச்சு நான் நல்ல ட்ரெஸ் போடுறேன், ஒரு நல்லதை அனுபவிக்கிறேன்னு சொன்னா அது உண்மையா நான் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறேன். எந்த வண்டி எடுத்தாலுமே என் வீட்டுக்கு பார்த்து பார்த்து எடுக்கிறேன். அந்த வண்டியில ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் இருந்தாலும் என் மனசு ஏற்றுக்கிறாதுங்க. ஏன்னா என்னை நம்பி நீங்கள் எங்க இருந்தா வாரீங்க, எங்க இங்கே ஓசூர்லேருந்து வாரீங்க, சென்னையிலேருந்து வாரீங்க, உங்களுடைய அந்த இதை வீணாக்கூடாது. நாங்களும் ஒரு வண்டி எடுக்க போகும்போது ஆயிரம் ஆசையோட போகும்போது ஐயோ நம்மளை ஏமாத்திட்டாங்க போது நம்ம தான் மனசு வேதனை தெரியும். அதனால நீங்கள் நகை அடமானம் வச்சு வாரீங்க, கடன் வாங்கி வாரீங்க, எல்லாம் வாங்கிட்டு வாரீங்க. அந்த நம்பிக்கை ஒருபோதும் நம்ம ஏமாத்த மாட்டோம். ட்ரிபிள் கார்ஸில் நல்ல வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னு சொன்னால் அதனால தான் இந்த ரெண்டாவது வருஷத்துல ஒரு கிராண்டான ஓப்பனிங் நீங்கள் கூடிய வெயிட் பண்ணுவீங்க. ஒரு அட்டகாசமான ஒரு பரிசோடு இருக்குது. நம்ம தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் சேனல் தான் போடுவாங்க, அதை பாருங்க, அட்டகாசமாக தெருக்கி விட்டுருவோம்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ மஸ்ட்டாக நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அடுத்த அப்டேட் முக்காணியில் பிரம்மாண்டமாக வந்து அடுத்த அப்டேட்ல தரமாக வந்து பார்க்க போகிறோம்.
கண்டிப்பா
அதோட சப்ஸ்கிரைபர் எல்லாரையுமே வந்து இன்வைட் பண்றேன்னு இருக்காங்க. ஒரு ஆள் கூட விடாம எல்லாருமே இன்வைட் பண்றேன்னு இருக்காங்க. கண்டிப்பா எல்லாருமே வாங்க.
சூப்பராக ஒரு பிரியாணி போட்டுரும்.
Always welcome.
Always welcome, support பண்ணுங்க.
கண்டிப்பா நன்றி.
நன்றி.